எப்போதும் சொல்பவருமாகிய தமிழருவி ஐயா அவர்களை சிறப்பிக்க காமராஜர் மக்கள் கட்சியின் இளைஞரணி பொதுச் செயலாளர் திரு அருண்குமார் அவர்களை அழைக்கிறோம்.
சதீஷ் அவர்களுக்கு மேதகு ஆளுநர் திரு CP Radhakrishnan அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
இம்மண்ணில் பிறந்த மனிதர்கள் அனைவரின் மனங்களிலும் பல ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் எழுவதுண்டு. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வெவ்வேறு விதமான அனுபவங்களும் வாய்ப்பதுண்டு. எல்லோரும் தங்கள் அனுபவங்களை எழுத்துக்களாக எழுதுவதில்லை. ஆனால் ஏனோ எனக்கு என்னுடைய அனுபவங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் எழுந்தது. நான் படித்த நூல்கள் என் அறிவை விரிவடைய செய்தன. என் உள்ளத்தில் தோன்றிய ஆன்மீக உணர்வு வாழ்வின் அர்த்தத்தை தேடும் தேடலில் என்னை ஈடுபடுத்தியது. பன்னெடுங்காலமாக ஒரு கூண்டு கிளியைப் போல் வீட்டு சிறைக்குள் அடைபட்டு கிடந்த நான் என் ஜன்னல்
நடைபெற்றன. அதற்கு பெயர்தான் பொற்கால ஆட்சி. அன்று தேர்தல் என்றால் மரியாதைக்குரியவர்களே, வாக்கு வாங்க வாக்காளர்களுக்கு வாக்கு கொடுக்கவில்லை. ஆனால் மக்கள் கேட்காமலேயே பெருந்தலைவர் பல திட்டங்களை மேல்மட்டம் முதல் கீழ்மட்டம் வரை கொடுத்தார் என்பதுதான் உண்மை நிலை. இன்று வாக்கு வாங்கி வெற்றி பெற்று கொடுத்த வாக்கை நிறைவேற்றாத அரசாக திகழ்கிறது. பொற்கால ஆட்சிக்கும் இக்கால ஆட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே மக்கள் நலம் பெற, நாடு வளம் பெற, வளமான தமிழகம் வலிமையான பாரதத்தின் அடிப்படையிலே மீண்டும் பொற்கால ஆட்சியை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இன்று நடைபெறும் இந்த புத்தக விழா மனநிறைவான விழாவாக, மகிழ்ச்சியான விழாவாக அமைய பெற்றிருக்கின்றது என்றால் உண்மையிலேயே வளமான தமிழகம், வலிமையான பாரதம் ஏற்படும் என்ற நம்பிக்கையை தமிழக மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற விழாவாக.
இந்த விழா அமைந்ததற்கும் அதற்கு ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் ஏற்பாடு செய்த இந்த உகந்த விழாவிற்கும் அவர்களுக்கும் அவரது இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
போட்டோகிராஃபர்ஸ் எடுத்துக்கிட்டு டக்குன்னு சீக்கிரம்.